இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட டீசல் மானியங்களை அமல்படுத்தியதை தொடர்ந்து மானியம் பெறாத பள்ளி பேருந்து நடத்துனர்கள் மற்றும் நிறுவனங்கள் இன்னும் மேல்முறையீடு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதி இருந்தால் அவர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும் என்றும் தகுதியான அனைத்து இலக்கு குழுக்களும் உதவி பெறுவதை அரசாங்கம் உறுதி செய்யும் என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தேவைப்பட்டால் பள்ளி பேருந்துகளை இயக்குவதற்கு மானியம் வழங்கப்படும். மேல்முறையீடு செய்ய கால அவகாசம் உள்ளது என்று பிரதமர் கூறினார். ஆனால் பெரிய நிறுவனங்கள் அல்லது லாபகரமான சுற்றுலா நிறுவனங்கள் போன்றவை வேண்டுமென்றே அதை பயன்படுத்தி கொண்டால் அவர்கள் மானியங்களை பெறுவதில் அர்த்தமில்லை என்று பிரதமர் சுட்டிக்காட்டினார். வரும் ஜூலை ஆறாம் தேதி நடைபெறவுள்ள சுங்கை பகாப் இடைத்தேர்தலில் பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணி பாஸ் கட்சியின் அபிடின் இஸ்மாயிலை வேட்பாளராக நிறுத்துகிறது. பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் துவான் இப்ராஹிம் துவான்மான் நேற்று இரவு பினாங்கில் உள்ள பண்டார் தாசே முத்தியாராவில் நடந்த நிகழ்வில் கூட்டணியின் வேட்பாளராக நிபம் தபால் பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் அபிடினை நியமித்தார். சுங்கை பகாப் குடியிருப்பாளர்களின் பிரச்சனைகளை பார்த்து அவர்களுக்கு உதவுவதில் தாம் கவனம் செலுத்த விரும்புவதாக அபிடின் தெரிவித்துள்ளார். ஜலான் அபாத் ஜொகூர் பாருவில் போலீசாருடனான துப்பாக்கிச் சூட்டு மோதலின் பிறகு இரண்டு ஆடவர்கள் உயிரிழந்தனர். நேற்று ஜொகூர் ஜலான் அபாத் என்ற இடத்தில் மாலை ஐந்து நான்கு மணி அளவில் காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு தொடர்பான தகவல் பெற்றதை ஜொகூர் தலைமையக போலீசார் உறுதிப்படுத்தினர். சந்தேக நபர் ஒருவர் ஓட்டிச் சென்ற வாகனத்தை போலீசார் பின்தொடர்ந்த போது சந்தேகத்திற்குரிய நபர் தப்பி ஓடுவதற்கு துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார். இதனால் போலீஸ்காரர்களும் திருப்பிச் சுட்டதில் அவர்கள் இறந்துள்ளனர். அவர்கள் வாகனத்தை சோதனையிட்டதில் இரண்டு துப்பாக்கிகள் மற்றும் போதைப் பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கிளந்தானில் உள்ள கொத்தாலாமா சட்டமன்ற தொகுதி முன்பு மாசிசாவின் பாரம்பரிய தொகுதியாக இருந்தது. அதனால் அம்மாநில மாசிசாவுக்கு இத்தொகுதியை விட்டால் வேறு எதுவும் பாதுகாப்பான தொகுதியாக இருக்காது என்று அம்மாநில மசீச தலைவர் சுவா கோக்வான் தெரிவித்துள்ளார். நியாயமாக பார்த்தால் இந்த தொகுதியை தவிர வேறு எந்த தொகுதியும் மாசிசாவுக்கு பொருத்தமானதாக இருக்காது என்றும் முப்பது விழுக்காட்டையும் தாண்டியிருக்கும் சீனர்களின் எண்ணிக்கையை இம்மாநிலத்தில் வேறு எந்த தொகுதியிலும் காண முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் நடப்பு தொகுதி உறுப்பினர்தான் சம்பந்தப்பட்ட தொகுதியில் போட்டியிடுவார் என்ற புரிந்துணர்வு நடைமுறையில் அமானா கட்சி அதில் உறுதியாக இருப்பதாக அதன் தொடர்பு பிரிவு இயக்குநர் காலித் சமாட் அண்மையில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட பூர்வக்குடி சிறுமி நீரில் மூழ்கி உயிரிழந்தார். கம்போங் குவாலா பெத்திஸ் அருகே உள்ள சுங்கை நெங்கரியில் நேற்று முன்தினம் குளித்துவிட்டு காணாமல் போன ஏழு வயது ஒராங் அஸ்லி சிறுமி நேற்று சடலமாக மீட்கப்பட்டார். சியாமி நூர் அலே கர்னிஷாமி என்ற அச்சிறுமியின் உடல் நண்பகலில் தேடுதல் மற்றும் மீட்புக் குழுவினரால் கண்டுபிடிக்கப்பட்டதாக மாவட்ட காவல்துறை தலைமை கண்காணிப்பாளர் சிக் சூன் ஃபு தெரிவித்தார். கிராமவாசிகளின் உதவியுடன் சார் குழு அச்சிறுமியை காணாமல் போனதாக கூறப்பட்ட இடத்திலிருந்து ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கண்டுபிடித்தனர். பின்னர் உடல் பிரேத பரிசோதனைக்காக மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. காணாமல் போனதாக கூறப்பட்ட சராவா மலேசியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர் சடலமாக ஏரியில் மிதந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. நேற்று காலை எட்டு முப்பத்தி இரண்டு மணி அளவில் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக சராவா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செயல்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இதனை அடுத்து சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக சராவா பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்பு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.